தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை rahul gandhi வைக்கிறாரு. தேர்தல் ஆணையம்லாம் பதில் சொல்லணும். நீ எதுக்கு வாயை தூக்கிட்டு வர? நீ உங்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படிங்கிறத அம்பலப்படுத்தா இல்லையா?
ஐம்பது பேருக்கு ஒரே ஆளு அப்பாவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க வாரணாசி தொகுதியில் ஆரம்பத்துல வந்து bjp வந்து பின்னாடி இருந்தது, modi பின்னாடி இருந்தாரு. இப்போ ஒரு வாரணாசி எம்பியாவை தான் அவர் பிரதமரா இருக்கிறாரு. அதுவே செல்லாமல் போய்விடுமோ அப்படின்னு தினமணி பத்திரிகையில வருது.
மகாராஷ்டிரால பகார் அப்படிங்கிற தொகுதியில ஒரே பேஜ், அந்த பேஜ்ல பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. கட்டம் கட்டமா பண்ணீங்கன்னு ஒரு பெண்மணியினுடைய பேர் ஆறு இடத்துல வந்திருக்கு. ஒண்ணு போட்டோ இல்லை, போட்டோ இருந்தா ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு பெருசா இல்லை. ஒரே போட்டோவை பெருசா ஜூம் பண்ணி ஒண்ணு, சிறுசாக்கி சின்னதா ஒண்ணு வச்சிட்டு எக்ஸ் ஒய் இசட்னு பேர் மாத்தி இப்படி பண்ணாத தகுடுத்தமே இல்லைங்கிற அளவிற்கு திருட்டுத்தனம் பண்ணியதற்கு மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட, விரட்டி அடிக்கப்பட்ட, விரும்பப்படாத ஒரு பிரதமருங்கும் போது உங்களுக்கே அசிங்கமா இருக்குல்ல. கண்ணாடியை பார்க்கும்போது ஆனந்தராஜ் மாதிரி உங்களுக்கும் ஒண்ணு தோணும்ல, வாயில எச்சி ஊறும் இல்லையா? இவர்களெல்லாம் செல்லாதவர்கள்னா உன்னுடைய வெற்றியும் செல்லாது இல்ல, அப்ப நீ கிளம்பிரு. இவ்வளவு மோசடிகள் நடந்திருக்குது. இது தொடர்ந்து ஒவ்வொன்னா வெளியில வந்துகிட்டே இருக்குது.
முன்னாள் தேர்தல் ஆணையர்.
முன்னாள் தேர்தல் ஆணையர் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு குடும்பத்தோடு தப்பி ஓட்டம், கடந்த தேர்தலை நடத்தி வச்சவரே ஓடி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் வருகிறது. மக்களும் கனெக்ட் ஆகிட்டாங்க. அதை சரியாவும் வச்சிருக்கிறாரு rahul gandhi. இப்போ பத்தை தான் வச்சிருக்கிறாரு, இன்னும் பல இடங்களில் வெடிக்கும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வாக்கு திருட்டு அப்படின்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக இன்னைக்கு நாடு முழுக்க விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்குது. எஸ்ஐஆர்ல ஆரம்பிச்ச பிரச்சனை இப்போ வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு வந்து நிக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து அங்க உள்ள மாநில கட்சிகள் எதிர்ப்புகள் தெரிவிக்க, மம்தா பானர்ஜி, நவீன் பட்நாயக், அந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி பலரும், இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அப்படி இப்படின்னு பலரும் அந்த அதை பேசுறாங்க. இப்போ ஆந்திராவில இருந்து குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. இப்படி பல இடங்கள்ல இருந்தும் இப்போ ராகுல்ங்கிற ஒரு நபர் மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருந்த ஒரு சுமையை இப்போ பலரும் தூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை?
ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க இவங்க, என்ன பண்ண ஆனா ஏதோ ஒரு தகுடு தத்தம் பண்றாங்க. இது வந்து மக்கள் ஓரளவுக்கு அப்ஸ் அதாவது ஒரு உள்ளூர ஃபீலிங் இருக்கலாங்க. என்னன்னு தெரியல, உடம்பு வலிக்குங்க அப்படி ஒரு மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. அது அவங்களால இது ஹார்ட் அட்டாக் தான், இது இந்த பிரச்சனை தான் அப்படின்னு சொல்ல தெரியாது. ஆனா உடல் பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி இந்த வாக்கு விவகாரத்தில் உள்ளூர மக்களுக்கு எல்லோருக்குமே இருந்தது, இவனுங்க ஏதோ தகுடு தத்தம் பண்ணியிருக்காங்க. சிம்பிளா சொல்றேங்க, பத்திரிகையாளர் ஷியாம் சொல்றாரு, பதினெட்டு பெர்சன்டேஜ் வாங்குகிற அளவிற்கெல்லாம் பாஜகவுக்கு ஒரு கட்டமைப்புமே கிடையாது. அதுலயும் குறிப்பா வந்து அண்ணாமலை நின்ற தொகுதி இருக்கு இல்லையா, நீங்க இன்னைக்கு வரையிலுமே அந்த கோயம்புத்தூர் பகுதியில வந்து ஒரு அதாவது வார்டுக்கு எந்த மெம்பரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பிரச்சாரம் மட்டும் மேல செஞ்சா போதுமா? அமைப்பு.
ஒத்த ஓட்டு பிஜேபின்லாம் பேர் வாங்கிடுச்சு.
ஆமா, ஒரு வார்டுல ஒரு ஓட்டு வாங்குவது சொந்த, அதாவது ஒருத்தன் நிக்கிறான், அவன் குடும்பத்துக்காரனையோ இல்ல அவங்களே போடாத ஒரு நிலைமை இருக்குங்கிற அளவுல அந்த கட்சி இருக்குன்னா எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையில இருக்குது. அந்த கட்சி பதினெட்டு சதவீதம் வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்வதெல்லாம் நியாயமே கிடையாது. அப்போ சியாம் அவர்கள் சொல்ல வருவது என்னன்னா, எங்கேயோ நடந்தது குற்றம் அப்படிங்கிறது இல்ல, இங்க வரலும் அது நடந்திருக்குது. ஆனா என்ன ப்ரூஃப்? நீங்க வலதுசாரிகள்கிட்ட போய் விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா என்னங்க ப்ரூஃப் இருக்கு? ப்ரூஃபை குடியா, ப்ரூஃபை கொடு, அப்புறம் பேசு அப்படிம்பா.
ஆதாரம் இல்லாம பேசாத.
ஆதாரம் இல்லாம பேசாத. இப்போ இவ்வளவு நாள் நீங்க ஆதாரம், இப்ப ஏன் நீங்க சப்த நாடி அடங்கியிருக்காங்களா எங்கேயாவது? இந்த வலதுசாரி இன்னும் வேடிக்கை என்னன்னா, வலதுசாரின்னு சொல்லுகிற அந்த அடையாளத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்க சுமந்த் சி ராமன் எல்லாம் எந்த வகையில வைப்பீங்க? அவர் பல நேரங்கள்ல வலதுசாரின்னு தான் வந்தாரு. ஆனா தந்தி டிவியில இப்ப என்ன பேசிட்டு இருக்காருல்ல, தெரியுமா தெரியுமா? அது முக்கிய முக்கியமான வார்த்தை. அந்த சைடு ஏற்கனவே ரெண்டு ரெண்டு சங்கிகள் உட்கார்ந்துருக்காங்க, அவர்களுக்கு பதில் சொல்றாரு. எங்க தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை rahul gandhi வைக்கிறாரு. தேர்தல் ஆணையம்லாம் பதில் சொல்லணும். நீ எதுக்கு வாயை தூக்கிட்டு வர? தேர்தல் ஆணையத்தை நம்ப மாட்டியா? நீ வந்து தோல்வி பயத்தில் இருக்கிற, இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு நான் அப்ப இதுவே என்ன காட்டுது அப்படின்னா, நீ உங்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படிங்கிறத அம்பலப்படுத்தா இல்லையா? இவ்வளவு அமைச்சராவா இருப்பீங்கன்னு சொல்லி வலதுசாரின்னு சொல்லுகிற சுமந்த் சி ராமனே சொல்றாருன்னா கரடியே காரி துப்பிட்டும்பாங்கல்ல.
தினமணியில சொல்லியிருக்கிறாங்க, வாரணாசி தொகுதியில் ஐம்பது பேருக்கு ஒரே ஆளு அப்பாவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க வாரணாசி தொகுதியில் ஆரம்பத்துல வந்து bjp வந்து பின்னாடி இருந்தது, modi பின்னாடி இருந்தாரு. இப்போ ஒரு வாரணாசி எம்பியாவை தான் அவர் பிரதமரா இருக்கிறாரு. அதுவே செல்லாமல் போய்விடுமோ அப்படின்னு தினமணி பத்திரிகையில வருது.
கண்டிப்பா. அப்போ எதுக்கு சொல்றேன்னா, ஒண்ணு வாரணாசியில இப்படி இருக்குது, இன்னொன்னு மகாராஷ்டிரால பகார் அப்படிங்கிற தொகுதியில ஒரே பேஜ், அந்த பேஜ்ல பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க, கட்டம் கட்டமா பண்ணின்னு ஒரு பெண்மணியினுடைய பேர் ஆறு இடத்துல வந்திருக்கு. ஒரு ஒரு லிஸ்ட்ல, அதுவும் எங்கெங்கெல்லாமோ இருந்தா கூட பரவாயில்லைங்க, பிரிண்ட் அவுட்லேயே ஆறு இடத்துல வருது, அடுத்தடுத்த நம்பர்ல வருதுன்னா எவ்வளவு மோசம்.
அதுலயும் ஒவ்வொரு வார்டுல, ஒரே வார்டுல இல்ல, வேற வேற வார்டுல வருது.
ஆமா, ஒரே பேஜ்ல இருக்குது. நீங்க அதெல்லாம் நான் சொல்றேன், வெவ்வேறு வார்டுல வந்தது இருக்குது, வெவ்வேறு மாநிலங்கள்ல மாறி இருக்குதுன்னு சொன்னாரு. அதாவது கர்நாடகாவுல மகாதேவபுராவில இருந்த வாக்குகள் பீகார்ல விழுந்திருக்குது, சகுன் தேவிங்கிற பெண்மணியினுடைய வாக்கு அப்படி மாறி இருக்குன்னு சொல்லி rahul gandhi சொல்றாரு.
குஜராத்ல, டெல்லியில, கான்பூர்ல
ஆஹ் அப்படி மாறி இருக்குன்னு சொன்னாரு. சகுன் தேவி வேற ஒரு இடத்துலயும் இருக்குன்னு சொன்னாரு. மொத்தம் மூணு இடமும் சொன்னாரு. ஆனா ஒரே பிரிண்ட் அவுட்லயே ஆறு இடத்துல மாறி இருக்குங்கிறது, ஒரே வார்டுலயே வரிசையா அங்கங்க இப்படி ரேண்டமா மாறி இருக்குங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு போட்டோ இல்ல, போட்டோ இருந்தா ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு பெருசா இல்ல, ஒரே போட்டோவை பெருசா ஜூம் பண்ணி ஒண்ணு, சிறுசாக்கி சின்னதா ஒண்ணு வச்சிட்டு எக்ஸ் ஒய் இசட்னு பேர் மாத்தி இப்படி பண்ணாத தகுடுத்தமே இல்லைங்கிற அளவிற்கு திருட்டுத்தனம் பண்ணியதற்கு பிறகு இந்த தேர்தல் ஆணையத்தை நாம என்னென்ன அழைக்கிறது? அதனால வாக்கை திருடுகிற அமைப்பு, வாழ்க்கை திருடுகிற ஆணையம்னு சொல்லி இன்னைக்கு பேனரை கட்டி காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் முன்ன வச்சிருக்காங்கன்னா அது இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்திய அளவில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா இருக்கு. இன்னொன்னு, rahul gandhi அவர்கள் இந்த விஷயத்தை வெறுமனே அதை வந்து ஒரு செய்தியாக அதை சொல்லலை, அதை வந்து மக்களுக்கு புரிகிற விஷயம் விஷயமாக அவர் கம்யூனிகேஷன், அவரோட லாங்குவேஜ் ஒப்பீட்டு அளவில் நீங்க வந்து மோடியால் கூட இதை செஞ்சிருக்க முடியாது. மோடி வந்து ஒருவேளை இப்படி ரிவர்ஸ்ல யோசிச்சு பாருங்க, rahul gandhi இந்த விஷயத்தை இந்த ஸ்கேம்ல மாட்டி மோடி இந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா மோடி வந்து அவருடைய மொழியை பாருங்க, அது ஒரு நாடக மேடைக்கான நாடக மொழி, அது வேற அப்படி கிடையாது. எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி நமக்கு ஹிந்தியாவே இருந்தாலும் அது அப்ரோச்னு ஒண்ணு இருக்குல்ல,
பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர் முன்னாடி அங்க நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, அத்தனை பேருக்கும் கிளாரிட்டி பண்ண பண்றாரு.
அத்தனை பேரும் பதில். நீங்க இந்த இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கி இன்னைக்கு பதினோரு வருடங்களுக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் ஒரு சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு உண்டா? திடுதுப்புன்னு பத்திரிகையாளர்கள் வந்து ஓ my God அப்படின்னு ஓடுறீங்க. நாங்க இதெல்லாம் இது என்னன்னா நாம நாம ஒரு காலத்துல சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் சங்கிகளே இதற்கு எதிராக பதில் சொல்ல முடியாத நிலைக்கு வந்திருக்காங்க. நீங்க இது ஒரு நிகழ்வா பார்க்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பக்கம் இவர்கள் வாக்குகளை திருடுகிறார்கள், அதன் மூலமாக திருட்டு பதவியில், அதாவது திருடி பதவிக்கு வந்து உட்கார்ந்தாச்சு. பதவியே திருட்டு பதவினா அந்த பதவிக்கு எப்படி, அதாவது இந்த மக்களுக்கு உத்தரவாதமா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப நீங்க எனக்கு வாக்கு போட்டுத்தான் நான் வந்தோம்னா உங்களுக்கு உத்தரவாதமா இருக்கணும், உங்களுக்கு உண்மையா இருக்கணும். நான் யாருக்கு உண்மையா இருக்கிறேன்? நான் வந்து ஆஹ் நானே போட்டு நானே ஜெயிச்சுக்கிறேன்.
நானே போட்டு நானே இதுல ஜெயிச்சுக்கிட்டேன்,
இன்னும் ஒண்ணு, இது இன்னொன்னு பார்த்து ரிவர்ஸ்ல யோசிங்க. எனக்கு அந்த நம்பர் தெரியும், என்னை யார் யாரெல்லாம் எத்தனை சதவீதம் வெறுத்திருக்கிறார்கள், என்னை எத்தனை சதவீதம் புறக்கணி, வெளியில நான் அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் வாங்கிட்டேன்னு வெளியில சொல்லிக்கலாம். ஆனா வாங்கியது இருபது சதவீதம் தான் எனக்கு தான் தெரியும். அப்ப எண்பது சதவீதம் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட, விரட்டி அடிக்கப்பட்ட, விரும்பப்படாத ஒரு பிரதமருங்கும் போது உங்களுக்கே அசிங்கமா இருக்குல்ல. கண்ணாடியை பார்க்கும்போது ஆனந்தராஜ் மாதிரி உங்களுக்கும் ஒண்ணு தோணும்ல, வாயில எச்சி ஊறும் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மக்கள் மேல என்ன நம்பிக்கை இருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் என்ன பண்றாரு, நீங்க அதானிக்கு ஒரு பிரச்சனை என்றால் வாய் மூடி மௌனியா இருக்கிற நீங்க வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியில இந்த இந்தியா சிக்கிக்கிட்டு இருக்குது, ஐம்பது சதவீத வரி விதிப்பு, அவர் பாட்டு அசால்ட் அழிஞ்சு போயிடுச்சு.
நாட்டின் பொருளாதாரமே அழிஞ்சு போயிருன்றாங்க, ஜவுளித்துறையே முடங்கிருன்றாங்க.
நீங்க அதாவது எம்எஸ்எம்இ செக்டார் எப்படி எப்படிலாம் அழிஞ்சுது, அழிச்சதுல எப்படி அங்குல அங்கலமா அழி அழிச்சிருக்காங்க. நீங்க வந்து டைம் லைன் பாருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பண மதிப்பிழப்பு, ஓவர் நைட்டு பணமே காலி, முடிஞ்சுதா? ரெண்டாவது ஜிஎஸ்டி போட்டதுக்கு அப்புறம் மொத்தமா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்க உதய் மின் திட்டம்னு சொன்னீங்க, ஆட்டோமேட்டிக்கா இங்க இஷ்டத்துக்கு நீங்க கரண்ட் பில்லை ஏத்தி கொள்ளலாம், மாதம் ஒரு முறை கரண்ட் பில் ஏத்தலாம்னு சொல்லி நிர்பந்தம் கொடுத்தீங்க. இது ரொம்ப முக்கியமானது. இப்ப இருக்கக்கூடிய
அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்கணும்னாலே நீங்க அதை செஞ்சாகணும்னாங்க.
ஆமா ரெண்டே கால் ரூபா பெருமானம் உள்ள மின்சாரத்தை ஒரு யூனிட் ரெண்டே கால் ரூபாங்கிறத ஏழே முக்கால் ரூபாய்க்கு வாங்கிக்கிடணும்னு சொல்லி கையெழுத்து போட்டதுக்கு பிறகு அது கிரீன் எனர்ஜி, அதனால நீங்க அதானிக்கிட்டேயோ இல்லைன்னா வேற நிறுவனங்கள்கிட்டயோ வாங்கும் போது ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு கையெழுத்து போட்ட உடனேயே என்ன ஆகி போகுது, அது ரேட் அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க விலையை கூட்டியாக வேண்டும் கட்டாயம் வருதா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அமெண்ட்மெண்ட்ல என்ன பண்றீங்கன்னா கூட்டி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி தான் கையெழுத்தே போடுறீங்க.
இப்ப இங்க அந்த துப்புரவுத்துறை பணியாளர் பிரச்சனையே, அதை நீங்க வந்து அவங்கள தனியார் மயப்படுத்தினாதான் நிதி தருவேன் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு வந்து சொல்லுது, ப்ரெஷர் பண்ணுது, வேற வழி இல்லை அப்படின்னு செய்ய வேண்டியதா இருக்குது.
பல்வேறு பிரச்சனைகள் நான் தான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில் நான் பல நேரங்கள்ல சொன்ன ஒரு விஷயம்தான், ஏதோ குருட்டுத்தனமா நீங்க ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. ஒரு வாழ்க்கை, உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கிறது, அரசால் உங்களுக்கு ஒரு நன்மை நடக்குன்னா அது இங்க இருக்கக்கூடிய இந்த மாநில அரசினுடைய நல் எண்ணத்திலிருந்து வர்றது, உள் உணர்விலிருந்து வர்றது. உங்க வாழ்க்கையில ஒரு கேடு நடக்கு, உங்களுக்கு ஒரு நெருக்கடி நடக்கு அப்படின்னா அது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனை, கெட்ட திட்டம் எல்லாமும் சேர்ந்த ஒரு அரசினால் விளைவது. இது பல்வேறு துறைகள்ல வேலையை காட்டுதுங்க. அப்போ ஒரு ஹிண்டன்பர்க் அறிக்கை போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நினைக்கிறேன், அந்த அறிக்கைக்கு பிறகுதான் இவர்கள் இவர் மேல வந்து கேஸ் போடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வருது. இவர் இங்க இருக்கக்கூடிய அந்த பவர் சப்ளை நிறுவனங்களுக்கு எல்லாம் வாங்குவதற்கு, அந்த மின்சாரத்தை வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடுறதுக்கு கையூட்டு கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் பணம் வந்து லஞ்சமா கொடுக்கப்பட்டிருக்குது.
லஞ்சமாக கொடுக்கப்படுகிறது.
அதற்கு எதிராக அந்த ஆவணங்கள் எல்லாம் அங்க இருக்குது. இப்ப நீங்க எப்படி மோடி வந்து இங்க ரீஜனல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பிடிச்சு வைக்கிறதுக்கு இடி அனுப்புறாரோ அதே மாதிரி தானே உன்னுடைய எஜமானன் போட்டு வச்சிருக்கிறான். யாரு மேல போட்டு வச்சிருக்கான்? உன்னுடைய கூட்டாளி மேல போட்டு வச்சிருக்கான். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் முப்பத்தைந்து தடவை சொன்ன ட்ரம்புக்கு எதிராக ஒரு தடவை கூட ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை திறந்து இதோ நாங்கள் எதிர்த்து சொல்லுகிறோம்னு சொல்லுவதற்கு வார்த்தையே இல்லை,
இல்ல அவர் ட்ரம்ப் இல்ல அமெரிக்கான்னு கூட சொல்ல மாட்டேன்றாரு.
சொல்ல மாட்டேங்க. அப்போ இங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இங்க இருக்கக்கூடிய சில கட்சிக்காரர்கள் மோடி என்றோ அமித்ஷா என்றோ சொல்வதற்கு பயப்படுகிறார்கள்னு சொன்னோம். இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் அந்த நிலைமையில இருக்கிற நீங்க பாருங்க. நீங்க இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க, சமகாலத்தில் நடக்கிறது.
இந்தியா வந்து எந்த காலத்திலயுமே இப்படி ஒரு சுதந்திர இந்தியா எப்பவுமே வந்து ஒரு கம்பீரமா நின்று இருக்குது.
இது ஒரு இழிவு. ஏங்க, எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் போருக்கு போறப்போ வங்கதேச பிரிவினை எப்போ வந்து அமெரிக்காவில கேள்வி கேட்கிறாங்க, இந்திரா காந்தி அம்மையார் போயிருக்காங்க, அங்க வச்சு கேள்வி கேட்ட வீடியோ இருக்குது. அதுல சொல்றாங்க, எங்களுடைய நாட்டு பிரச்சனை, எங்களுடைய உள் விவகாரம் இது, எங்களுக்கு எது நல்லது எது தப்புன்னு தீர்மானிக்கிற உரிமை உண்டு, அறிவு இருக்குது, உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்னா அமெரிக்கால நின்னு சொல்றாங்க. உங்களால சொல்ல முடியுமா? நீங்க ஹிந்தியில இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டாங்க, அதுக்கு பாரு பொட்டன்ஷியல் உங்ககிட்ட கிடையாது. ஹே அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே உங்க ட்ரம்ப்ட்ட. ஒண்ணு சொல்றதுக்கு வாக்கு இல்லை, உங்களுடைய கட்டிப்பிடி வைத்தியமும் தோத்து போச்சு. அப்போ உங்களுடைய அதானியை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த மக்கள் பணத்தை உறிஞ்சி அதனில் கையூட்டு பெற்று கொடுத்து அதுல மாட்டிட்டு அதானியை காட்டுவதில் காட்டுற அக்கறையை துளி அளவு கூட காட்டல. அதன் விளை நீங்க எல்லா விதத்திலையும் திருட்டு. ஒண்ணு மக்கள் பணம் திருடப்படுகிறது, இன்னொரு பக்கம் தேர்தல் திருடப்படுகிறது. இந்த ரெண்டுக்கும் மத்தியில இதுல நல்லா புரிஞ்சுக்கணும். எதுக்கு வலதுசாரிகள்லாம் இன்னைக்கு திட்ட இது பண்றாங்க, எதிர்தோணியில் நிக்கிறாங்கன்னா, நம்மை விட எங்க அதிகாரத்தை அதிகாரத்தின் செயல்பாடுகளை உள்ளூர புரிந்தவர்கள் வலதுசாரிகள். வலதுசாரினா யாரு? பார்ப்பன கூட்டம், சனாதனவாதிகள். அவர்கள் ஏற்கனவே படித்த மேல்தட்டு மக்கள். அவர்களுக்கு நல்லா தெரியும் இது இது வந்து இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் ஓடும் வண்டி, இந்த இதுக்கு மேல் இது, அதாவது இந்த நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தின் நாட்கள். அது அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு அப்படியே வலதுசாரியா இருந்தவர்கள்லாம் மோடிக்கு எதிராக பேசி.
இப்போ மம்தா பானர்ஜி அவங்க சொல்றாங்க, ஆட்சியை வந்து கலைக்கணும், நாடாளுமன்ற மன்றத்தை வந்து கலைக்கணும், டிஸ்மிஸ் பண்ணணும், மோடி வந்து ராஜினாமா பண்ணணும், அமைச்சர்கள் அத்தனை பேரும் ராஜினாமா பண்ணணும், உங்களுக்கு ஆள்வதற்கு எந்த தகுதியும் இல்லை, நீங்க திருடிட்டு தான் வந்து ஓட்டை திருடி தான் நீங்க வந்து போலியா தான் ஜெயிச்சிருக்கிறீங்க.
அவங்க சொல்ற ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக்குங்க. பீகார்ல தீவிர திருத்தத்தை, வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நீங்கள் மேற்கொள்றீங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தகுதி நீக்கம் செய்றீங்க, கிளம்புங்க, உங்களுக்கு தமிழ் நீங்க வந்து இந்தியரே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய இதை வந்து ரத்து பண்றீங்க. ஆனா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களித்துத்தான் நீங்க வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வாக்குகளும் சேர்ந்து தானே இருக்குது. ஒண்ணு வித விதமான மோசடிகள் நடக்க, அதெல்லாம் விட்டுருங்க.
இது செல்லாதுன்னா அந்த தேர்தலே செல்லாது.
நீங்க தூரத்துக்கு போட்ட வாக்குகள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து வாங்கித்தானே நீங்க பெற்றீங்க. அப்ப மொத்தமாவே இவர்களெல்லாம் செல்லாதவர்கள்னா உன்னுடைய வெற்றியும் செல்லாது இல்ல, அப்ப நீ கிளம்பிரு. அப்போ தேர்தல் ஆணையத்தை நிர்ணயிக்கிற அல்லது தேர்தல் ஆணையத்தை விசாரிக்கிற வேலையை கூட அடுத்து நாங்க செய்யறோம், ஆனா நீ ஆட்சியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மம்தா சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்ல, அடுத்த அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு நாங்கள் போராட்டத்தை நடத்த போகிறோம். இது வந்து இப்போ ஒண்ணு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க, மூணு லட்சம் வாக்கா வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்கிறாரு. நவீன் பட்நாயக், பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர் நவீன் பட்நாயக் சொல்லியிருக்கிறாரு. மூன்று வகையான குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க. அவங்க டிசம்பர்ல அந்த, அதாவது தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல அந்த கேஸை கொடுக்குறாங்க, இவங்க திருடி இருக்காங்க.
ஆனா வாங்கிக்கவே இல்லை, வாங்கிக்கவே இல்லை.
ஆமா, வாங்கிக்கவே இல்லை. ஏன் கொடுக்குறாங்கன்னா, இந்த அளவுக்கு rahul gandhi சொன்ன அளவுக்கு வட்டம் போட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி விசிபிளா காட்டலனாலும் அவங்க ஒரு லாஜிக் சொன்னாங்க. என்னன்னா, ஒரே நேரத்துல ரெண்டு தேர்தல் நடக்குது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, சட்டமன்ற தேர்தல் நடக்குது. ரெண்டு தேர்தல்லையும் வாக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்குது. அது எப்படி நடக்கும்? அதாவது
விழுந்த ஓட்டுக்கும் என்னென்ன ஓட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்படி இல்லை, ரெண்டு நம்பர் இருக்குல்ல, அதாவது இது நூறு நூறு பேர் வராங்க, அவன் ரெண்டு ஓட்டு போடுறான், ஒண்ணு நாடாளுமன்றத்துக்கு ஒண்ணு சட்டமன்றத்துக்கு.
ம் ஆமா,
இது நூறுன்னா இது நூறா தானே இருக்கணும். ஒரு வேளை வித்தியாசம்னா ஒரு பர்சன்டேஜ் தானே வித்தியாசம் இருக்கணும். அதுல முப்பது பர்சன்டேஜ் வித்தியாசம் இருந்துச்சுன்னா இப்படித்தான். இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுங்க, மோடி தேர்ந்தெடுக்க ஒரு ஓட்டு.
முப்பது பர்சன்டேஜ்னா அது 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 மட்டுமே வெற்றியை தீர்மானிச்சிருமே. மூன்று முனை போ போட்டி நடக்கும்போது
இது ஒண்ணு. இன்னொன்னு, தமிழர் ஆடலாமா? பாண்டியன் வி கே பாண்டியனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அந்த பண்டாரம், அந்த ஜெகநாதரினுடைய பண்டாரத்தின் சாவி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டுருக்குன்னு சொல்லி ரெண்டு பக்கமும், ஒண்ணு அங்கே அவர்களை திருட கொடுத்தவர்களாகவும் இவர்களை திருடிட்டு வந்தார்கள், அவர்களை ஏமாளிகளாகவும் இவர்களை வந்து திருடர்களாகவும் சித்தரிச்சு ரெண்டு குஜராத்துக்காரர்கள் வந்து நின்று சேட்டுக்கள் வியாபாரம் பார்த்திருக்காங்க.
ஜெகநாதர்
இது வேலை செய்து நாங்க வந்து இந்த மாத்தி போட்டாங்கன்னு சொல்லி ஏமாத்துறீங்க.
மாத்தி போட்டுட்டாங்க, ஓட்டை,
அதாவது பிஜு ஜனதா தளத்தை பொறுத்தவரையிலும் எப்போதுமே பி பிஜேபிக்கும் ஜனதா பிஜு ஜனதா தளத்துக்கும் இடைவெளி என்பது பதினைந்து இருபது சதவீத இடைவெளி இருந்துட்டே இருக்கும்.
பெரிய கேப்,
இங்க இருக்கிற மாதிரி திமுக அதிமுக இடைவெளி கிடையாது, ஒரு அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது.
ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட,
ஏன்னா நெட்டு நெக்கெல்லாம் அங்க போட்டி கிடையாது, அவ்வளவு பெரிய கட்சியோ வலுவான இதுவோ கிடையாது. அப்படிங்கும் போது அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது, மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. இப்ப கூட ஒரு விஷயங்க, வி கே பாண்டியன் மீது ஒடிசா மக்களுக்கு இப்போது வரை நம்பிக்கை இருக்குது. இப்ப மக்களே அதிர்ந்து போயிருக்காங்க. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த பிரதமர் தேர்தல் மட்டுமல்ல, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, ஒடிசா தேர்தலில் மிகப்பெரிய டிசவன் அதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் அவர்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, ஒண்ணு அது, இன்னொன்னு ஈவினிங் அறிவித்த வாக்குகளின் எண்ணிக்கை வேற, காலையில ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கும், பதினைந்து சதவீத வாக்கு வித்தியாசம்.
ஏழு டு முப்பது,
மற்ற இடங்களில் எல்லாம் ஏழு சதவீத வித்தியாசம்னு இவங்க சொல்றாங்க. அதாவது மகேதேவபுராவெல்லாம் ஏழு சதவீத வித்தியாசம்னு இவர் ஆமா ரா rahul gandhi சொல்றாரு.
அஞ்சரை மணிக்கு பிறகு.
ஆனா ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் சொல்றது, நவீன் பட்நாயக் சொல்றதுங்கிறது அந்த வேரியேஷன்ங்கிறது பதினைந்து சதவீதம். என்னங்க, சாயங்காலம் ஒரு அஞ்சு மணில இருந்து ஏழு மணி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்து உங்களுக்கு இது பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் வித்தியாசம் வருமா? அது ஒண்ணு, சரிங்களா? அதுக்கப்புறம் எண்ணப்பட்ட வாக்குகள் இன்னும் அதிகமாகுது, இன்னும் வித்தியாசப்படுது.
ஆமா, விழுந்த ஓட்டோட என்ன போட்ட ஓட்டு
அப்போ எதுவுமே இந்த வித்தியாசம்ங்கிறது வந்து எதுவும் குறையல, கூடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா
இல்ல, ஒரு பக்கம் போலி வாக்காளர்கள், அதுக்கப்புறம் இவங்க போட்டது மாத்தினது, இன்னொன்னு இவங்க election commission ஒரு நம்பரை வந்து எக்ஸ்ட்ரா சொல்றது.
இவ்வளவு மோசடிகள் நடந்திருக்குது. இது தொடர்ந்து ஒவ்வொன்னா வெளியில வந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே கெஜ்ரிவால்ல இருந்து எல்லோருமே களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்ப வந்து நடந்துகிட்டு இருக்கிறது ஜனநாயக படுகொலை. இந்த ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியவர்கள் வேற யாரும் கிடையாது. ஒன்று இந்த ஜனநாயக படு அதாவது வாக்குகள் மாற்றி போடுறது, கள்ள ஓட்டு போடுறதுலாம் எல்லா காலத்திலும் உண்டு. நமக்கே தெரியும் பெட்டியை மாத்திட்டாங்கன்னு. அதாவது ஒன் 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 ஆ தேர்தலே முறைகள் ஒன் மேன் ஒன் ஓட்டுன்னு சொல்றது உத்தரவாதப்படுத்தப்படணும்.
தேர்தலில் முறைகேடு, இப்ப தேர்தலே முறைகேடு,
யாரால உத்தரவாதப்படுத்தப்படணும்?
தேர்தல் கமிஷன்.
தேர்தல் கமிஷன் தான். ஹெட் மாஸ்டர் தான் காப்பி அடிக்காம தடுக்கணுமே தவிர மாணவர்கள் காப்பி அடிப்பாங்க. சிஸ்டம் கரெக்டா இருக்கணும். ஆனா இப்ப இங்க என்ன நடந்திருக்கு, ஹெட் மாஸ்டரும் சேர்ந்து தான் கூட்டுக்களவாணித்தனம் பண்ணியிருக்கிறாருங்கிறது தான், அதாவது புரிகிறதுக்கு சொல்றேன். அப்போ உங்க ஏன் அது நடக்குது? தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடினா அந்த அட்டானமஸ் பாடியினுடைய அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பதில் மூன்று பேர் முக்கிய இடம் வகிப்பார்கள். அந்த மூன்று பேரில் ஒருத்தர் வந்து பிரதமர், இன்னொருவர் எதிர்கட்சி தலைவர், இன்னொருத்தர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதினு இருந்ததை தலைமை நீதிபதியை தூக்கிட்டு இன்னொரு ஆளுங்கட்சியின் அமைச்சர்னு சொல்லி போட்ட அடுத்த நிமிஷமே இதுலயே வந்துருச்சா மெஜாரிட்டி. இது இப்படி ஒரு இப்படி ஒரு தேர்வு தேர்வு முறையே தப்பு இல்லை. ஆட்டோமேட்டிக்கா மெஜாரிட்டி, who is மெஜாரிட்டினாலே ஆளுங்கட்சின்னு ஆயிப்போத.
புகார்கள்னு வந்தாலே அவர் தான் முடிவெடுக்கணும். அவர் அவரை தேர்ந்தெடுத்த ஆளுங்களுக்கு விசுவாசமா இருக்கிறார்.
இன்னொரு செய்தி, ஒரு ஒரு வந்து என்ன சொல்றோம், ஒரு மோசமான செய்தி. கடந்த தேர்தலை நடத்திய தர தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார்ங்கிறவர் வந்து முன்னாள் தேர்தல் ஆணையர் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு குடும்பத்தோடு தப்பி ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு செய்தி.
முன்னாள் தேர்தல் ஆணையர்
ஏன்னா இங்க பெரிய புகைச்சல், பெரிய பிரச்சனை கிளம்பிட்டு இருக்குது, அடுத்து இவர்களுக்கு பெரிய ஆப்பு வரப்போகுதுன்னு சொல்லி கடந்த தேர்தலை நடத்தி வச்சவரே ஓடி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் வருகிறது.
இப்ப இந்த விஷயத்துல rahul gandhiயுடைய நடவடிக்கை, நீதிமன்றத்துல அந்த விசாரணை, இதெல்லாம் எப்படி பார்க்கிறீங்க?
rahul gandhiயை பொறுத்தவரையிலும் மக்களிடம் அதை எப்படி கொண்டு செல்வதுங்கிறதுல விளக்கம் கொடுத்தது, அதுக்கு வந்து சேர்த்துட்டாரு.
கொண்டு போய் சேர்த்துட்டார்.
அது வந்து ஒரு அதாவது அசாத்தியமான ஒரு விஷயத்தை மிக அருமையாக செய்து, ஆமா அதை செஞ்சது மட்டும் இல்ல, அதை எப்படி கிரியேட்டிவா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத அவர் வந்து நல்ல லாபகமா புரிந்து வச்சிருக்காரு.
ஒரு ஆறு மாத உழைப்பு, சோம்பல் பார்க்காம உட்கார்ந்து பார்த்துட்டாங்க.
மக்கள் உணர்வுல இருந்து அவர் செயல்படுறதுனால அது சரியா கனெக்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து நேத்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல செய்தியை பகிர்ந்திருக்கிறார். இந்த தேர்தல் ஆணையம் எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்குது. இறந்து போனவர்களோடு நின்று நான் வந்து காஃபி குடிக்கிறதுக்கு, டீ குடிக்கிறது, தேநீர் அருந்துவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்குது. இது ஒரு வினோதமான ஒரு நிகழ்வு. என் வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில பல சம்பவங்கள் இருக்கு, அதுல இது ஒரு வினோதமான நிகழ்வுன்னு சொல்றாரு. அது சொல்லிட்டு என்ன சொல்றாரு, பீகார் இந்த புதிய வாக்காளர் திருத்தத்துல இவர்கள்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி பல்வேறு வாக்காளர்களை கழித்து கட்டியதில் அப்படிப்பட்ட வாக்காளர்கள் ஒரு ஆறு பேரை கூட்டி வந்து தன்னுடைய அலுவலகத்தில் சந்தித்திருக்கிறாருங்கிறது செய்தி. இப்போ இந்த இந்த விஷயம் இது இன்னும் கூடுதலா நேஷனல் லெவல்ல நேற்று ட்ரெண்டிங். ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பது மட்டும் இல்லைங்க, அதை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிறதுங்கிறது மிகப்பெரிய வேலை. அந்த வேலைக்கு பல நேரங்களில் ச சவால் இருக்குது. நீங்க டீலிமிட்டேஷன் ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வந்து ஒருவேளை பாஜகவுக்கு எதிராக கொண்டு போனாலும் அதுல சில கட்சிகளுக்கு லாபம், சில கட்சிகளுக்கு நட்டம். இப்போ தேசிய கட்சிகளுக்கு டீலிமிட்டேஷன்ல லாபம் தான் வரும். ஏன்னா ஓ அதிகாரம் ஒன்று குவிக்கப்படும், லாபம் இருக்கு. அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு லாபம் உண்டு, தென் மாநிலங்களுக்கு நஷ்டம் இருக்கு. அதனால எல்லா பிரச்சனைகளிலும் பிரிந்து இருந்தார்கள். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு பிரச்சனை என்பது அடிமடியிலே கையை வச்சாச்சு. மக்களுக்கு தங்களுடைய வாக்கே உண்மை இல்லை, நாங்க ஓட்டு போட்டு தான் இனிமேல் தேர்ந்தெடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற நிலைமை வந்ததுக்கு அப்புறம் அதை எளிதாக புரிந்து கொள்ள வைக்க முடிந்திருந்தது. அதை மக்களும் கனெக்ட் ஆகிட்டாங்க. அதை சரியாகவும் வச்சிருக்கிறாரு rahul gandhi. இப்ப பத்தை தான் வச்சிருக்கிறாரு, இன்னும் பல இடங்களில் வெடிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதிகாரமுள்ள அமைப்பு ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள், ஒன்று அரசாங்கம். அரசாங்கம் தான் மோசடி பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்கன்னு அரசாங்கத்தின் மீது, மோடி அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. அப்போ அதை செஞ்சு வச்சது யாரு? அதிகார வர்க்கம், தேர்தல் ஆணையம் தான் வந்து இதை செஞ்சிருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு. இதை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறது ரெண்டு இருக்குது. ஒண்ணு, இந்த சிஸ்டத்துல அதிகாரம் உள்ள நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இன்னொன்னு அதிகாரத்துக்கு வெளியே இருக்குது. அது அவங்க வந்து விமர்சனம் தான் செய்ய முடியுமே தவிர முடிவெடுக்க முடியாது. அது ஊடகத்துறை. இந்த இதுல வந்து ஊடகத்துறை கூட ஓரளவு இந்த விஷயத்த வந்து எதிரும் புதிருமா உரையாடிக்கிட்டு இருக்குது. ஆனா நீதிமன்றத்துடைய நடவடிக்கை என்பது சந்தேகத்திற்குரியதாக இருப்பதாக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய கபில் சிபல் அவர் வந்து சொல்றாரு. குறிப்பிட்ட அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் எல்லாமே குறிப்பிட்ட சில நீதிபதி எப்படி போகுது, ஐம்பது ஆண்டுகள் நான் வந்து பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், இதுல தப்பு நடக்குது அப்படின்னு விமர்சனம் பண்றார். நீதித்துறையின் மீதே ஒரு விமர்சனத்தை சொல்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இப்ப அதுவும் கால வாரிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிருமே.
தமிழ்நாட்டில் அந்த விவகாரத்தை நம்ம சந்திச்சோம். பல்வேறு சங்கிகள் சார்ந்த வழக்குகள் குறிப்பிட்ட ஒரு நீதிபதிக்கு கிட்டேயே போயிட்டு இருந்துச்சு. அவருக்கு எதிராக இப்ப இன்னொரு வழக்கறிஞர்கள், அவர் வழக்கறிஞர் அந்த பிரச்சனையை எழுப்பி அவரே தனக்குத்தானே நீதிபதி ஆகி அவரே அவரை விவ விசாரிச்சது இன்னும் கூடுதலான சிக்கலை எல்லாம் கிளப்பி இன்னைக்கு அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறாரு. இதே மாதிரியான நீதிபதிகள் நம்ம இங்கதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல அவங்க தேசிய அளவுலையும் இருக்கிறாங்க, அவர்கள் தான் பல வழக்குகளை தீர்மானிக்கிறார்கள்னு சொல்லி கபில் சிபல் சொல்றாரு. இதுதான் டேஞ்சர். இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு தலைமை நீதிபதி ஹவா இருக்கிறாரு, எல்லா வழக்குகளையும் அவர் சந்திப்பாருன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இன்னொன்னு, நம்ம இப்படித்தான் சந்திரசூட்டை நம்புறோம். நாம எல்லாரும் தனிநபர்களை நம்புவதில் உள்ள சிக்கல், அந்த பாடி அதனுடைய இயக்கம், அதுல வந்து ஒரு பெரிய இன்ஜின் இருக்கு, அதுல ஒரு நட்டு கலந்து போயிருக்குங்கிறது பிரச்சனை இல்லைங்க. மொத்த நட்டுமே கலந்து கிடக்குங்கிறது தான் பிரச்சனை. இப்போ என்ன ஆகுதுன்னா, தேர்தல் ஆணையமும் நம்ப தகுந்ததாக இல்லை. தேர்தல் ஆணையத்தின் பிரச்சனையை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, என்கிட்ட வரும்போது நீங்க பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்து அதை லீகலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு சட்டத்தின்படி நீங்க என்கிட்ட மறைமுகமா கொண்டு வந்துடணுமே, பொது வெளியில வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுது. இதற்கு எதிராக வாதாட வேண்டிய உச்ச நீதிமன்றம், அதாவது நீதிமன்றம், நீதிமன்றத்தினுடைய தன்மை என்பது மோசமா இருக்குங்கிறதான் மூத்த வழக்கு வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய படு பாதாளத்துக்குள் இந்த நாடு அமைஞ்சு கிடக்குது. தங்களுடைய சுய நிர்ணய உரிமையை மாநிலங்கள் கோர முடியல, தங்களுடைய சுய நிர்ணயத்தை ஒரு நாடே கோர முடியலங்கிற நிலைமையில அமெரிக்கா கிட்ட பம்மி கிடக்குது. அப்போ சுத்தி சுத்தி நாம் பல முறை பல தளங்களில் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் மக்களாகிய நாம் அப்படிங்கிறதான் செய்தி.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.